Hello friends, welcome to our Jesus nursery garden. நீங்கள் நர்சரியில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேர் வெரைட்டியான ஒரு பாரிஜாத பூ தாங்க. என்ன பாரிஜாத பூன்னு கேட்குறீங்களா? பிங்க் கலர் பாரிஜாத பூ தாங்க பார்க்க போகிறோம். பிங்க் கலர்லேயே பார்த்தீங்கன்னா பிங்க்கு பார்டர் ஃபுல்லாக லைட் பிங்க் வரக்கூடிய ஒரு வித்தியாசமான ரேர் வெரைட்டி தாங்க இது. இது பார்த்தீங்கன்னா சிலரும் நந்தியாவிட்டையிலேயே பிங்க்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இதோட ஒரிஜினல் நேம் பார்த்தீங்கன்னா பிங்க் கார்டேனியா. அதாவது பால் பிங்க் நிறத்தில் உள்ள பாரிஜாத மலர் என்று பெயர். இதோட சயின்டிஃபிக் நேமும் இருக்குது, எல்லாமே இருக்குங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரேர் வெரைட்டியான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம நர்சரியில் ஸ்டாக் இருக்குது. இந்த பிங்க் பாரிஜாத பூ பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாகவும் வித்தியாசமாகவும் மஞ்சள் பாரிஜாத பூவை விட இன்னும் மெலிசாக சன்னமல்லி பூ மாதிரியே இருக்கிறதுனால தான், அதாவது மினி நந்தியாவட்டம் பூ இருக்கு இல்லைங்களா, அந்த பூ சேஃப்லேயே பூக்கிறதுனால தான் இதை வந்துட்டு கலர் நந்தியாவட்டம்னு சொல்கிறாங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி ஸ்டாக் வந்துருக்குங்க. ஒரு செடி ரெண்டு செடி இல்லைங்க, மொத்தம் 30 செடிக்கிட்ட ஸ்டாக் வந்துருக்கு பாருங்கள். எல்லாமே ஸ்பாட்டில் மாற்றிருக்கு, நல்லாவே க்ரோத் எடுத்துருக்குங்க. க்ரோத் எடுத்து மொக்கே வந்துருச்சுங்க. இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரேர் கலெக்ஷன்ஸ் எந்தெந்த செடியில் வேண்டுமோ எல்லா கலெக்ஷன்ஸும் ஸ்டாக் இருக்குங்க. உடுப்பி மல்லி, மங்களூர் மல்லி, ஈக்கு மல்லி, கனக மல்லி, ஒத்தை இருவாச்சி, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான ரேர் வெரைட்டி மல்லிப்பூ வெரைட்டி நம்மள்ட்ட இருக்குது. அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இண்டோர் பிளான்ட் கலெக்ஷன்ஸும் ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் சாமந்தி கலெக்ஷன்ஸு, பழச்செடி, பூச்செடி, மூலிகை செடிகள் எல்லா செடியும் உண்டு. அதாவது சித்தரத்தையிலேருந்து சிறுகுறிஞ்சான், எலும்போட்டி, இப்போ ரேர் வெரைட்டியான மூலிகை செடி நம்மள்ட்ட இருக்குங்க. தொட்டால் வணங்கிங்கிற பின்பக்கம் அடங்கக்கூடிய தொட்டாசினிங்கி செடி இருக்குங்க. இப்போ டிஃப்ரெண்டான ரேர் கலெக்ஷன்ஸ் வெரைட்டி செடிகள் தேவைன்னா நம்ம நர்சரியை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். Thanks to வாட்சிங் all our Jesus nursery garden.